Hi, welcome back to Lash Couple Life. எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு ஏன் இந்த வீடியோ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஓணம் இல்லையா? நாளைக்கு ஓணம்னால வீட்டில் பூ கோலமா பூக்களமா?
பூக்களம்.
பூ கோலம்.
பூக்களம்.
பூக்களம் அது போடணுமாமா. அதுக்கு வேண்டி என்ன இப்போ மத்தியானத்துலேருந்து பயங்கர டார்ச்சர். பூ மார்க்கெட் போகணும், வாங்கணும், அது வாங்கணும், அந்த கலர் எத்தனை கலர் வாங்கணும்? நீ ஏன் பைக் ஓட்ட போற?
எஸ்.
ஆ சரி, நான் ரெட் டாக்ஸி புக் பண்ணிக்கிறேன்.
நாங்க வந்து பூ மார்க்கெட் போய் பூ வாங்க போறோம். எங்க ஊர்ல எல்லாம் நாங்க பூ பிச்சு போவோம். ஆனா இங்க பிச்சை பூ இல்ல, அதனால பூ மார்க்கெட் போய் வாங்குறோம்.
பிச்சி பூவா? பிச்சி பூ இருக்கும்.
ஓகே கைஸ், பார்க்கலாம்.
பிச்சி பூ இருக்கும். பூ வந்து ஏதாவது பக்கத்து வீட்டுல இருந்தோ எதிர் வீட்டுல இருந்தோ பூ
பூ பிச்சுன்னா பூவை வச்சு பிச்சு.
பிச்சி பூ பூ வந்து பறிச்சுக்கு வாங்கலாமா, அதுதான் பிச்சு அப்படி சொல்லணும்.
ஆமா,
சும்மா மாத்தி மாத்தியெல்லாம் சொல்லக்கூடாது. வாங்க பூ மார்க்கெட்ல போய் அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு வழியா பூ மார்க்கெட் வந்துட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர்ஸ்க்கே 40 மினிட்ஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பாவம் செத்து சுண்ணாம்பாயிட்டான். எப்படி முடியலையா?
முடியுது.
முடியுதா?
இந்த சாக்கு பத்துமா?
அது சாக்கு இல்லை, இது பேர் கட்டப்பை.
கட்டப்பை பத்துமா?
எல்லாம் பத்து பத்தும். எத்தனை ரூபாய்க்கு எங்க? வெறும் 500 ரூபாய்க்கு வாங்கினா போதும். சும்மா கஜ கஜன்னு வாங்காத. வாங்க, கிராசிங் இருக்கு, அதுல போயிடலாம்.
கைஸ், அப்ப நாளைக்கு ஓணம். ஒரு வழியா நாங்க அந்த டிராபிக்ல அடிச்சு புடிச்சு பூ மார்க்கெட் வந்துட்டோம். பூ மார்க்கெட் உள்ள இந்த சாக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
கட்டப்பைடி அது பேர், இப்பதானே சொன்னேன்.
இந்த கட்டப்பை எடுத்துட்டு வந்திருக்கேன். கட்டப்பையில போயிட்டு ஃபுல்லா பூ வாங்க போறேன்.
பூ வாங்க போறீங்களா
வாங்க.
அண்ணா? நீங்க
எங்க ஊர்ல எல்லாம் வந்துட்டு நான் பூ எப்பவுமே பறிச்சுதான் எடுப்பேன். இங்க வந்து பாருங்களேன், ஃபுல்லா விக்கிறதுக்கு வச்சிருக்காங்க. வாங்க, எக்கச்சக்கமான.
ஏ கேரளாக்கே இங்க இருந்தாண்டி பூ போகுது தெரியுமா?
அப்படியா?
ஆமா, திருவேண்டரம் வரைக்கும் இங்க இருந்தா பூ போகுது.
ஓகே, இது வேணுமா? இது ஒரு கவர் எவ்வளோண்ணா?
600 ஆமா.
600 ரூபாயா வேணுமா அண்ணா?
வாங்கிக்க வேணும், எனக்கு தெரியாது.
டிஸ்கவுண்ட்
டிஸ்கவுண்ட்ல தர 100 ரூபா, 500
100 ரூபா. 600 ரூபா சொன்னாங்க, 100 ரூபாய்க்கு எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஓகே அண்ணா.
100 ரூபாய்க்கு இல்ல, 500 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்கிறாங்க. 100 ரூபாய் கம்மி பண்ணி.
ஆமாண்ணா. ஓ, வீடியோஸ் பாக்குறாங்களாமா, சும்மாவே தராங்களாமா? எனக்கு வையா.
இல்ல இல்ல, அவரு அந்த வார்த்தையே சொல்லவே இல்லை. ஆமாண்ணே, அவங்களே தான்.
ஆமா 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 ஆமா.
ஆமாண்ணே. உண்மையை சொல்லணும்னா செம்ம கூட்டங்க. இங்க பாருங்க, சரியான கூட்டம். நல்லா வந்து ஸ்டக் ஆயிட்டாங்க இவங்க கூட.
எத்தனை கால் கிலோவா? ஓகே, வரோண்ணா.
பூ மார்க்கெட் வந்து இவரோட கசினை வந்து கேட்ச் பண்ணிட்டா, அதான் பாக்குறதுக்குன்னு வந்துட்டு இருக்கேன்.
എന്തൊക്കെയാണ്? ഞാൻ നോക്കുവാ.
ஆ?
അല്ലടാ, ഞാന് ഇവൻ പീടി, ഇവൻ ഫോട്ടോ എടുക്കാ, ഇവൻ ബാക്കിൽ നോക്കുമ്പോ ഞാന്. ഓക്കെ ഓക്കെ. നീ ஏன்பா எவ்வளோப்பா வாங்கட்டும்?
ஹாஃப் கேஜி வாங்கிக்கோ. ரெண்டு கலர், இந்த கலர் ஆரஞ்சு கலர் ஒன்னு, எல்லோ கலர் ஒன்னு.
ஆஃப் கொடுங்க.
ஓணம்னாலே நம்ம வந்துட்டு இந்த ரெண்டு பூ தான், ஆரஞ்சு ஜமந்தி, மஞ்ச ஜமந்தி. எனக்கு பிடிச்சது மஞ்ச.
சம்மந்தியா? சம்மந்தின்னு சட்னி தானே?
ஏ ஜமந்தி.
ஜமந்தியா?
எவ்வளவு இருக்குண்ணா?
30 ரூபா கொடுக்கறதாமா.
அப்போ நம்ம இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணா நம்மள பார்த்தாங்க. நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய பூ கொடுத்தாங்க. அண்ணா உங்களை காட்டலாமா? உங்களை காட்டலாமா? யா? ஆமா ஆமா, அக்கா பொண்ணு.
ஆ.
சோ இவங்க தான் எனக்கு வந்து இவ்ளோ பூ கொடுத்துருக்காங்க. Thank you Anna.
Thank you so மச்ண்ணா. Thank you.
நான் அடுத்த ஓணத்துக்கு வரேன்.
Ah,
ஆ ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. Thank you.
thank you. உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாம் கிலோ 80 கிலோ 80நாங்க. டைம் போக போக அப்படியே 30 ரூபா கம்மியாகி கிலோ 50 ஆயிருச்சு இப்போ. கிலோ 50 ரூபா பாத்துங்க. அண்ணன் கூட சொல்லுது இது கிலோ 50 ரூபாயாமா.
இல்ல இல்ல, ஏன்னா நாளையோட ஓணம் முடியுது இல்லைங்களா?
ஆ ஓகே, நீ கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அதை விட கம்மியாயிரும். ஆகுமாண்ணா? ஆமா. இனி
கிலோ 30 ரூபாய்க்கும் போட்டுடலாம்.
கிலோ 30 ரூபாய்க்கு தராங்களாமா. என்ன வேணுமா உனக்கு?
ஓகே, ஆ அதான் எடுக்கிறோம்.
வேணுமா? ஆ,
ஃபைனலி நம்ம வந்துட்டு வாங்கியாச்சு. டடா டடா டடா, எக்கச்சக்கமான பூ வாங்கியாச்சு.
எக்கச்சக்கமான 3 கலர் வாங்கியிருக்கேன். இனி 2 கலர் வாங்கணும் இல்லையா?
இல்ல இதுல என்ன விஷயம்னு சொன்னா, நம்ம வீட்டுல இவ்வளவு போட இடம் வேணும்ல, அவ்வளவுதான் இடம் இருக்கு, அவ்வளவுதான் வாங்க முடியும். சோ போலீஸ் வருது, நம்ம போலாம்.
சரி சரி.
பாய்.
இல்ல நோ பார்க்கிங்ல போட்டிருக்காங்க, அவங்களெல்லாம் வார்னிங் பண்றாங்க.
நாங்க போடல, அவங்க எல்லாம் போட்டிருக்காங்க.
நம்ம அங்க அரை கிலோமீட்டர் முன்னாடி நிறுத்திட்டு நடந்தே வந்துட்டோம்.
நமக்கு மாலை வேணுமா?
மாலை வேணும் வாங்கிக்கோ. மாலை ஏண்டி கோலம் போறதுக்கு எதுக்குடி மாலை?
ஆமா.
ஐயே.
ஓகே கைஸ், அப்ப வந்து நாங்க பூவெல்லாம் வாங்கி முடிச்சிட்டோம். இனி நாளைக்கு மார்னிங் எந்திரிச்சு கோலம் போடலதுல இருந்து காட்டுறோம். டடா.
ஓணம் வேலைகளாக போயிட்டு இருக்கு. எங்க அம்மா பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல ஏதோ என்னம்மா அது?
ഇത് നെല്ലിക്കാൻ്റെ ഇല.
நெல்லிக்கேண்ட இலைய. வா, கோயம்புத்தூர் வந்து 50 எத்தனை 30 35 வருஷம் ஆக போகுது.
ആ, ഇത് നെല്ലിക്കാவோட ഇല.
இனி தமிழ் வர மாட்டேங்குது. நெல்லிக்காவோட இலை
ഇല ഒരു ഡിസൈൻ കൊടുത്ത് நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். மேடம் நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்ன வேலை?
ஜமந்தி,
ஜமந்தி இல்ல, ஜமந்தி, ஜெமந்தி இல்ல,
செண்டுமல்லி, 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 செண்டுமல்லி வந்துட்டு கட் பண்ணிட்டு இருக்கேன்.
நல்லா இളக்கிச்சு.
கட் பண்ணி தான் போட்டு.
இது செண்டு மல்லியா?
അതെ.
இது ஜமந்தி தானே? இது
ഇല്ല,
செண்டுமல்லி.
செண்டு மல்லி, செண்டு மல்லி. அப்புறம் இது என்னமோ இலையெல்லாம் பொறிச்சு வச்சிருக்கோம் கலருக்கு வேண்டி. பூக்களத்துக்கு தேவையான பூஸ்லாம் பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இங்க ஏதோ வெட்டியில வச்சிருக்காங்க. என்னப்பா ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிட்டே இருக்கா பாவம். இதுதான் அம்முக்குட்டி. அம்முக்குட்டினா சக்குவோட ஹெல்ப்பரா? பாவம் அம்முக்குட்டி.
அசிஸ்டன்ட்
அசிஸ்டண்டா? அம்முக்குட்டி ஏதோ இன்னும் ஓணம் ஸ்பெஷலா மருதாணியில போட்டிருப்பியாட்டு அம்முக்குட்டி.
பேசமு.
ரெடி ஆயிடுச்சா? என்ன இது, என்ன சாணி வலிச்சு வச்சிருக்க கோலம் போடுறேன்னு?
ஆமா, அப்புறம் சாணி கோலம் போடுவாங்க.
சரி, நீ என்னமோ பண்ணு, நான் போறேன் போ. டைம் பார்த்தீங்கன்னா 10:45 ஆச்சு. இப்போதான் போட்டே முடிச்சிட்டீங்களா ஏதாவது? ஐயோ காத்தா, நான் தான்.
வெள்ளம் தட்டு தெளிச்சு கொடுக்க. காத்தடிக்குது, நல்லா காத்தடிக்குது. நைட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு?
இப்போ 10:45 ஆச்சு.
10:45 மணிக்கு நாங்க கோலம் போட்டுட்டு இருக்கோம், பூக்கோலம். ஏன்னா காலையில எங்களுக்கு டைம் கிடைக்குமான்னு தெரியல. நல்லா தூங்கணும்.
ஆமாம், காலையில் நாளைக்கு வேறு கடைசி முகூர்த்தம்ல. ஆ, 2-3 கல்யாணம் இருக்குது, காது குத்து இருக்குது இல்லையா? கடுப்பேத்தருக்கு ஒரு விஷயம் பண்ண போகிற பாருங்க. அப்பா ரொம்ப டயர்டாக இருக்கு. இந்த பூ வந்து சென்டரில் வைக்கிறேன்ப்பா, சென்டரில் வைக்கிறேன்ப்பா. ஏன் நடு நடு சென்டரில் வைக்கிறேன்.
ஏன்பா அப்படி பண்ண?
ஆ, இப்போ என்னால் முடிஞ்சதுப்பா. ஓ ஆ?
எடுத்துட்டு போ.
போட்டு முடிச்சிட்டியா?
நான் எங்க ஊர்ல நிறைய கலர்ஸ் இருக்கும், புரியுதா?
ஆ.
தும்பா, அது இது செம்பருத்தி அப்படி இப்படின்னு நிறைய இருக்குமா. இங்க இருக்கிறது ரெண்டு கலர், மஞ்சள், ஆரஞ்சு. அதை வச்சு என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணிருக்க பாருங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, இனி மார்னிங் எப்படி இருக்கு? காத்துல எல்லாம் பறந்து போச்சுன்னா என்ன பண்ணிடுவ?
காத்துல பறந்து போச்சுன்னா போயிரும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான். சரி, ஓகே.
போட்டாச்சு, பச்சை இல்ல, போட்டாச்சு, முடிச்சாச்சு. நாளைக்கு இருக்கு. நல்லா தூங்கி காலையில எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு பார்க்கலாம். பாய். ஹலோ பீப்பிள், இன்னைக்கு நான் இவருக்கு வந்து ஓணம் எப்படி மலையாளத்துல விஷ் பண்றதுங்கிறது சொல்லி தர போறேன்.
ஆ சொல்லுங்க.
சொல்லலாமா? എല്ലാവർക്കും എന്റെ ഹൃദയം നിറഞ്ഞ
எல்லாருக்கும் എൻ്റെ ஹிருதயம் நிறைஞ்ச
നിറஞ்சല്ല നിറഞ്ഞ നിറഞ്ഞ ഓണാശംസകൾ.
നിറഞ്ഞ നിറഞ്ഞ ഓണാശംസകൾ.
ശംശകളല്ല, ഓണാശംസകൾ.
ഓണാശംസകൾ.
ஓ my God. எல்லாருக்கும் ஓகே, இப்ப வந்து ஃபுல்லா சொல்ல போறோம். എല്ലാവർക്കും എന്റെ ഹൃദയം നിറഞ്ഞ ഓണാശംസകൾ.
എല്ലാവർക്കും എൻ്റെ ഹൃദയം നിറഞ്ഞ ഓണാശംസകൾ.
ஆ ஓ, சரிதான் சரிதான்.
ആ, ஓணா சரிதானே? எന്റെ சேரள நாட்டு சேட்டனுங்களுக்கு எல்லாத்துக்கும், கேரள நாடுல சேரளம் தானே?
சொல். கேரளா.
கேரள நாட்டு சேட்டன் சேச்சிகள் எல்லாத்துக்கும் ஓணாசம்சகள்.
ഓണാശംസകളല്ല, ഓണാശംസകൾ.
ஓணாசம்சகள்.
Happy Onam everyone.
எல்லாத்துக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹாப்பியா இருங்க, எல்லாரும் எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கட்டும். அவ்வளவுதான்.
என்னோட பூக்களம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பூக்களை வந்து இப்ப சாயந்தரம் எல்லாத்தையும் களைச்சு விட்டுருவேன்.
ஆ ஆ.
ஆ, இல்லாட்டி காத்தடிச்சா அதுவே களைஞ்சிரு, ஆல்ரெடி காஞ்சிருச்சு. ஆ?